தேவனுடைய நற்சாட்சி பெற்று இந்த ஊழியத்துக்கு வருகிறீங்க கிருபை நாள் ரசிக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் ஊழியத்தை பெறுகிற பொழுது கத்திர உங்களை நம்பி கொடுக்கிறார் நீங்கள் உண்மையுள்ளவர்கள் என்று நம்பி கத்திரை கொடுக்குறார் தெரியாதுன்னு இல்லை இவன் தாங்குவானா தாங்க மாட்டானான்னு எல்லாமே வந்து கத்திரை முழுசும் கத்திர பொறுப்பெற்றுக்கொள்ளாமல் ஊழியத்தை கொடுக்கிறார் அதை எப்படி நடத்துகிறீர்கள் என்றதையும் கத்தர் உங்களுக்கு விலக்கி சொல்லுகிறார் எப்படி நடத்த வேண்டும் எப்படி நடத்தக்கூடாது என்றெல்லாம் கற்று சொல்லுகிறார் ஆனால் அதுவும் கூட மட்டும் இல்லாமல் பின்னால் இருந்து கத்தர் பார்த்து கொண்டே இருக்கிறான் நீதிமானுடைய வாழ்க்கையில் நீதிமான்கள் மீது கத்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கும் உங்கள் வீடு எப்படி இருக்க வேண்டும் போதக்கருடைய வீடு விசுவாசருடைய வீடு என்பதற்காக நான் சொல்லலை இரு வீடும் ஒரே மாதிரி பரிசுத்தத்தில் மெயின்டைன் பண்ணணும் முதல்ல பிள்ளைங்களால நமக்கு ஆசீர்வாதம் உண்டு பிள்ளைங்களால் நமக்கு சாபகார சாபங்களும் வரது உண்டு அதான் சொன்னேன் வாலிப வயது பிள்ளைகளுக்கு மற்ற சோதனை காலம் இல்லை பெற்றோருக்கும் சேர்த்து சோதனை காலம் இவன் போய் கொண்டு வர ஒரு ஒரு பிரச்சனையும் பையன்றதுக்காக மகன்றதுக்காக சொல்லலை மகள்ன்றதுக்காக விடா மறைத்து சொல்லலை இந்த பிள்ளைகள் வாலிப வயதில் கொண்டு வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் தவப்பனை சிலுவையே விட்டு தூக்கி சுமந்துக்கிற சிலுவையே இழக்கிற அளவுக்கு செஞ்சிடும் இது உண்மை நடைமுறை அப்புறம் என்ன நடக்கிறது என்று கேட்டால் அந்த பிள்ளைகள் திசை திரும்பி போய் விடுவாங்க சில சமயத்தில் கடைசி நேரத்தில் வந்து ஜபம் பண்ணுவாங்க ஐயா என் பையன் இப்படி பண்ணிட்டான் அதுதான் சொல்கிறது திருவிருந்திலே அதை ஃபில்ட்ரு பண்ணணும் திருவிருந்திலே நீங்கள் தாறுமாறான ஜீவன் செய்கிறோம் வந்து எடுத்திங்கனாக்கா அந்த மாதத்துலேயே அது என்ன செய்யணும்னா ஒன்றுக்கு ஒரு பதினோராவது அதிகாரத்தின் இருக்கிற ஜீவனில் வசன்படி பண்ணி சொல்லுகிறேன் சிலர் வியாதிப்படுவீர்கள் சிலர் கத்திரக்கொள்ளை நித்திரை அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது பயமுறுத்துக்கிறதாங்க என்ன வேண்டாம் சபையில் இப்படிப்பட்ட சத்தியங்கள் போதிக்கப்படுகிறது குறைவாக இருக்கிறது என்பதுனால்தான் பாவம் தலைவிரிச்சு அடுத்து சபைக்குள்ளே இல்லைன்னா சபையில் வந்து வேலண்டீன்ஸ் டே கொண்டாடுவானா நல்லவனா இருந்தா நீதிமானாந்தான் செய்வானா அது இது நடக்குது இந்த ஆ உலக சிநேகத்தை ஆதரிக்கிற ஜனங்கள் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர் இதுதான் நீங்கள் கத்திருக்கு பாராட்டுக்கிற அன்பா உலகத்துக்கு ஸ்னேதாக இருக்குன்னு கத்திருக்கு விரோதியாக இருக்கிறான் கற்றுக்கு ஸ்னேகா இருக்கோம் உலகத்துக்கு விரோதியாக இருக்கிறான் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சிடுவீங்க ஒன்று உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுவீங்க இல்லைன்னா பிள்ளைங்க வாழ்க்கை தொலைச்சிடுவீங்க இது தகப்பன் பிள்ளைன்னு ஒன்றும் பெரிய பெரிய வித்தியாசம் இல்லை ரெண்டு பேருடைய ஆவியம் ஒருமித்து போகணும் இந்த விஷயத்துக்கு ஒன்று தகப்பன்னு உறுதியாக இருந்தார்னா இந்த உலக ஸ்னேயத்தில் ஈடுபடக்கூடாதுன்னா தன் ஜீவியத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்வான் அதுவே சபைக்குள்ளே சாட்சியாக காணப்படும் பிரசித்தி படம் பேசப்படும் என்ன அந்த எட்லே கொஞ்சம் லகுவாக இருப்பான் என்றால் சபை அந்த